Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா, நம்ம பைபிளில் இருக்கிற சாப்டரோட நேம்ஸ் நம்ம பார்க்குறோம். இதில் வந்துட்டு நம்ம பழைய ஏற்பாடு வந்து இன்றைக்கி பார்க்கலாம். த ஓல்டு வேர்ஷனில் வந்துட்டு முப்பத்தி ஒம்பது புக்ஸ் இருக்குது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அதிகாரம் இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம நிறைய பேருக்கு வந்துட்டு பைபிள் வந்து ஈஸியாக நம்ம சாப்டர்ஸ் எடுக்க தெரியல, நம்ம வந்து ரொம்ப தேடுறோம், எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னா நம்ம இந்த ஈஸியாக வந்துட்டு நம்ம இதை வந்து மெமரைஸ் பண்ணலாம், ஈஸியாக நம்ம படிக்க முடியும். நான் வந்து ஷார்ட்டாக வந்துட்டு இதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இதை அஞ்சு வந்துட்டு நம்ம செப்ரேட்டாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு அடுத்த மூணு செப்ரேட்டாக வச்சுக்கலாம். யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத். அடுத்தது வந்துட்டு ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், இந்த ஆறு வந்துட்டு செப்ரேட்டாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து எஸ்ரா, நெஹேமியா, எஸ்தர், யோபு, இந்த நாலு வந்து செப்ரேட்டாக வச்சுக்கலாம். அடுத்தது சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, இது வந்துட்டு நம்ம தனியாக வந்து வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், இது அஞ்சு வந்துட்டு நம்ம தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு ஒசியா, யோவேல், ஆமோஸ், ஒபத்தியா. அடுத்தது யோனா, மீகா, நாகூம், ஆபகூக். அடுத்தது செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. இந்த மாதிரி தனித்தனியாக இதை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கும் போது ஈஸியாக நம்மளுக்கு வந்து மெமரைஸ் ஆகும். அது வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சு எடுத்துக்கிட்டோம்ல, ஆதியாகமம்லேருந்து உபாகமம் வரைக்கும், அது என்னதுன்னா நம்மளுக்கு நியாயப்பிரமாண புத்தகங்கள். நம்ம வந்துட்டு யோசுவாலேருந்து எஸ்தர் வரைக்கும் எடுத்துக்கிட்டோன்னா இஸ்ரவேலின் சரித்திரத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது யோபுலேருந்து உன்னத பாட்டு வரைக்கும் நம்ம பார்த்தோன்னா இது வந்து பாடல், இலக்கிய வடிவம் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது வந்துட்டு ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், இதெல்லாம் நம்ம பார்த்தோன்னா தானியேல் வரைக்கும் பார்த்தோன்னா அந்த அஞ்சு பெரிய தீர்க்க தரிசன புத்தகங்கள் இதெல்லாம். அடுத்தது வர்றது வந்து ஒசியாலேருந்து மல்கியா வரைக்கும் சிறிய தீர்க்க தரிசன புத்தகங்கள். வந்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாமே மெமரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் எத்தனை அதிகாரம் இருக்குது அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து வந்து நம்ம படிக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளுக்கு புரியும். நம்ம எடுத்தோடனே வந்துட்டு ஃபுல்லாக நம்ம லைன் பை லைனாக நம்ம படிக்க முடியாது. அதனால் வந்துட்டு சாப்டர் நேம்க்கு அப்புறம் அதில் எவ்வளோ அதிகாரம் இருக்குது, எவ்வளோ வசனம் இருக்குது. அப்புறம் வந்துட்டு நம்ம பைபிள் இப்போ படிக்கிறதுக்கு எடுக்கிறோன்னா ப்ரேயர் பண்ணிவிட்டு படிங்க, என் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு படிங்க. நம்ம கூட வந்துட்டு ஆண்டவர் பேசுகிறத வந்து நம்மனாலே பார்க்க முடியும். அதனால் வந்துட்டு நம்ம எப்போவுமே ஒரு ஹைலைட்டர் வச்சு ஹைலைட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசுகிறாருன்னா ஹைலைட் பண்ணுங்கள், ஒரு வசனம் வருதுன்னா ஹைலைட் பண்ணுங்கள். எல்லாமே வந்துட்டு நம்ம ஹைலைட் பண்ணி வச்சுட்டு வார்த்தையில் வந்து நம்ம தேவன் இருக்கார். அதனால் அந்த வார்த்தையை வந்துட்டு நம்ம ரொம்பவே ஒரு வல்லமையான வார்த்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்தது எல்லாமே. அதனால் எல்லா வார்த்தையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை படி கீழ் படிஞ்சு நம்ம ஆண்டவர் கூடவே நடந்தோம்னா கண்டிப்பாக வந்துட்டு ஏசப்பா நம்ம கூட பேசுகிறது, அவர் கொடுக்குற கிஃப்ட் ஆகட்டும், எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும்.
அப்புறம் ஒரு வசனம் வந்துட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா டீப்பாக நீங்கள் வந்துட்டு பாருங்கள், அது வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, எதை பற்றி சொல்லியிருக்காரு. இன்னுமே அந்த வசனத்தை நம்ம ப சர்ச் பண்ண பண்ண நம்மளுக்கு அநேக பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதை வச்சு நம்ம வந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கடைசியாக ஒரு வார்த்தையோடு வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். அப்புறம் நம்ம வசனம் படிக்கும் போது அது எந்த அதிகாரமில் இருக்குது, எந்த வசனமில் இருக்குதுன்னு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அதையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்துட்டு இது எங்கே இருக்குது, நமக்கு சும்மா வார்த்தை தெரியுது, ஆனால் எங்கே இருக்குதுன்னு தெரியல. அது வந்துட்டு யாராவது கேட்குறாங்க, இப்போது யாராவது ஏதாவது கேட்குறாங்க, நம்ம ஒரு வசனம் இது ஞாபகம் இருக்குது, ஆனால் அது எதில் இருக்குதுன்னு நமக்கு சொல்ல தெரியல. அப்போ வந்துட்டு நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு தெளிவாக ஃபுல்லாக நம்ம படிக்கணும். நம்ம யோவான் ஒன்று ஒன்றில் பார்த்தோன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. நம்ம வார்த்தை தான் தேவன். நம்ம தேவனுக்கு கொடுக்குற கனத்தை வந்துட்டு நம்ம வேதத்துக்கு கொடுக்கணும். நிறைய பேர் வேதத்தை வந்து படிக்காமல் இருக்காங்க. நம்ம வந்துட்டு பைபிளை வந்துட்டு ரொம்ப அதிகமாக நம்ம படிக்கும் போது தான் ஆண்டவர் நம்மளை தொடுவார், ஆண்டவர் பேசுவார். அவருடைய அன்பை வந்து நம்ம ருசித்து பார்க்கணுன்னா நம்மளுக்கு வந்து ஜெபமும் தேவை, வேதமும் தேவை. ரெண்டுமே நம்ம ஈக்குவலாக வச்சுக்கலாம். இதை தான் பெருசு, இது தான் பெருசுன்ட்டு இல்லை, ஈக்குவலாக நீங்கள் வச்சு நம்ம படிக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பாக பேசுவார். அதே மாதிரி நம்ம மார்னிங் அண்ட் நைட் ப்ரேயர் வந்துட்டு போயிட்டுருக்கு. அதில் வந்துட்டு நம்ம லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்டோரியில் வைங்க. நம்ம வந்துட்டு நம்ம ப்ரேயருக்காக நம்ம ஆண்டவர் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம ப்ரேயர் கண்டிப்பாக பண்ணணும். நைட்டு ப்ரேயரில் வந்துட்டு ஒன்லி ப்ரேயருக்கு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி. தென் Morning prayer வந்துட்டு நம்ம அதிகாலையில் தேடுறது வந்துட்டு அது செப்ரேட். ஆனால் morning prayer five to six இருக்குது. நம்ம வந்துட்டு மீட்டிங் அட்டன் பண்ணும்போது நம்ம கூட ஆண்டவர் பேசுவார், நம்மளுக்கு வார்த்தைகள் கிடைக்கும். நம்ம வந்துட்டு எப்படின்னா எல்லாருமே நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி, நம்ம தான் பண்ணணும், நாங்கள் பண்ணணும், நீங்கள் கேட்கணும் அப்படி இல்லை. நீங்களும் வந்து மெசேஜ் கொடுக்கலாம், நீங்களும் வர்ஷிப் பண்ணலாம், எல்லாமே நீங்களும் வந்துட்டு ஆண்டவருக்கு ஆண்டவரோட ஊழியத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம எல்லாருமே வந்து இதில் பண்ணணும். ஸோ எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸ்பெஷல் ப்ரேயர் வந்துட்டு எவ்ரி தேர்ஸ்டே வந்துட்டு நடக்குது. அண்ட் பர்சனல் ப்ரேயர் வந்துட்டு நம்மளுக்காக டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே வந்துட்டு மறக்காமல் வாங்க. Thank you. கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமென்.